அடேங்கப்பா அப்பப்பா ஆட்டத்தை பாரு, ஆட்டங்காட்டும் வீரனுக்கு சல்யூட்டு நூறு. ஓ அடேங்கப்பா அப்பப்பா ஆட்டத்தை பாரு, ஆட்டங்காட்டும் வீரனுக்கு சல்யூட்டு நூறு. ட்ரோனை விட்டு படம் காட்டின பாகிஸ்தானோடு ட்ரோன் ஸ்பாட்டை வெடிக்க வச்ச சந்தோஷம் நூறு. ட்ரோனை விட்டு படம் காட்டின பாகிஸ்தானோடு ட்ரோன் ஸ்பாட்டை வெடிக்க வச்ச சந்தோஷம் நூறு. சீனாக்காரன் கொடுத்து வச்ச மிசைல பாரு, பாகிஸ்தான் எல்லையில வெடிச்சு போச்சு கைத்தட்டு ஜோறு. சீனாக்காரன் கொடுத்து வச்ச மிசைல பாரு, பாகிஸ்தான் எல்லையில வெடிச்சு போச்சு கைத்தட்டு ஜோறு. ஓ அடேங்கப்பா அப்பப்பா ஆட்டத்தை பாரு, ஆட்டம் காட்டும் வீரனுக்கு சல்யூட்டு நூறு. துருக்கியோட ட்ரோனை தூக்கி விட்டானே பாரு, பாகிஸ்தான் சுக்கு நூறா வானத்தில் சிதறினா ஜோறு. துருக்கியோட ட்ரோனை தூக்கி விட்டானே பாரு, பாகிஸ்தான் சுக்கு நூறா வானத்தில் சிதறினா ஜோறு. ஓ அடேங்கப்பா அப்பப்பா ஆட்டத்தை பாரு, ஆட்டம் காட்டும் வீரனுக்கு சல்யூட்டு நூறு. போர் நிறுத்தம் சொல்லி போன கோழ பாகிஸ்தான் பொறுக்கி போல முதுகு பின்னால் ட்ரோனை விட்டுட்டான். போர் நிறுத்தம் சொல்லி போன கோழ பாகிஸ்தான் பொறுக்கி போல முதுகு பின்னால் ட்ரோனை விட்டுட்டான். ஹீரோசிமா நாகசாகி இன்னும் வேணுமா, உன்னோட எரிஞ்சு போன முகத்தை உத்து பார்த்துக்கலாமா? ஹீரோசிமா நாகசாகி இன்னும் வேணுமா, உன்னோட எரிஞ்சு போன முகத்தை உத்து பார்த்துக்கலாமா? ஓ அடேங்கப்பா அப்பப்பா ஆட்டத்தை பாரு, ஆட்டங்காட்டும் வீரனுக்கு சல்யூட்டு நூறு. ஏய் அடேங்கப்பா அப்பப்பா ஆட்டத்தை பாரு, ஆட்டங்காட்டும் வீரனுக்கு சல்யூட்டு நூறு. வானத்தில் துரும்ப கூட விட முடியாது, அப்படி விட்டா தொட்டா திரும்பி வரும் தலை இருக்காது. இனி வானத்தில் துரும்ப கூட விட முடியாது, அப்படி விட்டா தொட்டா திரும்பி வரும் தலை இருக்காது. ஹே அடேங்கப்பா அப்பப்பா ஆட்டத்தை பாரு, ஆட்டம் காட்டும் வீரனுக்கு சல்யூட்டு நூறு. ஓ அடேங்கப்பா அப்பப்பா ஆட்டத்தை பாரு, எங்க ஆட்டம் காட்டும் வீரனுக்கு சல்யூட்டு நூறு. ஜெய்ஹிந்த்.